வீட்டு வாடகை நூத்தி ஐம்பது, சமையல்காரனுக்கு ஐம்பது ரூபா தாராளமா கொடுக்கலாம். துணிமணி இருநூறு.
என்னப்பா அது தீவிரமா கணக்கு போடுறேன்?
கணக்கு போடுறேன்.
அதான் என்ன கணக்குங்கிற?
நம்ம ரெண்டு பேருக்கு சம்பளம் நானூத்தி ஐம்பது ரூபா வருது இல்ல, அதுக்காக தான் கணக்கு போடுறேன்.
அதுக்காக
எத்தனை நாளைக்கு இந்த வீட்டுல இருந்து கஷ்டப்படுறது? நல்ல வீடா பார்த்து குடி போயிடலாம். அதுக்கு நூத்தி ஐம்பது ரூபா வாடகை கொடுக்கறதா முடிவு பண்ணிட்டேன். சமையல்காரன் தஞ்சாவூர் சமையல்காரன், நல்ல சமையல்காரன், ஐம்பது ரூபா தாராளம். சப்பாத்தி முடியலப்பா, அவனுக்கு ஐம்பது ரூபா கொடுக்கலாம் சமையலுக்கு.
சரி கொடுங்க.
துணிமணி உனக்கு இருநூறு ரூபா.
ஏப்பா ஏன் இப்படி திடீர்னு அகலக்கால் வைக்கிற?
என்ன அகலக்காலு?
இன்னும் கொஞ்ச நாளைக்கு இந்த குடிசை வாழ்க்கையை நீடிக்கட்டும் நான் சொல்றேன்.
என்னப்பா நீ கையில காசு இல்லாதப்ப கஷ்டப்பட்டோம், தாராளமா சம்பளம் வாங்குறோம், கொஞ்சம் வசதியா இருக்குமே அப்படியே.
உன் சம்பளத்துல என்ன வேணாலும் பண்ணிக்க, என் சம்பளத்தை டச் பண்ணாதாமா?
ஏன்பா?
ஏன்னா நான் உன்னை போல சாதாரண பியூன் நினைச்சிருக்கியா? பெரிய மேனேஜர் எனக்கு எவ்வளவு செலவு இருக்கும்.
அந்த இடத்த டச் பண்ணாத விட்டுறேன், அவ்வளவுதான். வந்துட்டான் ரவி.
என்ன அதிர்ச்சி? என்ன லெட்டர்ல
நீ அனுப்பிச்ச பணம் சரியான சந்தர்ப்பத்துல எனக்கு கிடைச்சதுன்னு அம்மா எனக்கு லெட்டர் எழுதியிருக்காங்க. நீ பணம் அனுப்பிச்சியா?
யார் அனுப்பிச்சா? மேற்கொண்ட நேரத்துக்கு படி. அப்பா ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணியாச்சா?
அதெல்லாம் ஆச்சு. நீ பணம் அனுப்பிச்சியா?
நான் தான் அனுப்பிச்சேன். அனுப்பிச்சேன். என்ன
உனக்கு ஏது பணம்?
என்ன கேள்விப்பா இது? நம்ம ஆபீஸ் பேரையும் உத்தியோகத்து பேரையும் சொன்னா வெளியில லட்ச ரூபாய் கடன் வாங்க முடியும். மாசம் முன்னூத்தி ஐம்பது ரூபாய் கட்டுறேன்ட்டு ஆயிரம் ரூபாய் நான் தான் வாங்கி அனுப்பிச்சேன். ஏப்பா ஏன் அழுதுட்டு உட்காந்துருக்க? நான் இப்ப பணம் அனுப்பிச்சது தப்பா சொல்லிடுப்பா.
சகோதர பாசம் தான் உயர்ந்ததுன்னு சொல்லுவாங்க. காரணம், ஒரு தாய் வயிற்றுல பிறக்கிறதுனால. என்ன கேட்டா நட்பு தான் உயர்ந்தது. ஏன் தெரியுமா? அது தியாகத்துல வளர்றது.
அதை நான் மறுக்கல ரகு. அதுக்கு உதாரணமே நீதானே. நீ செய்த தியாகத்தினாலதான் அந்த நட்புணர்ச்சியே இதயத்துல வளர்ந்துச்சு.
ரவி,
சரி சரி, டைம் ஆச்சு, எழுந்துரு. சரியா நேரத்துல போனாலே இந்த ஊர் ஹோட்டல்ல ஒண்ணுமே கிடைக்காது. மணி மூணுக்கு மேல இருக்கும் போல இருக்கு. எல்லாம் கிளீன் பண்ணி வச்சிருப்பான். இந்த பாரு, இத்தனை திட்டம் போட்டு இல்ல, நான் ஒரு சின்ன திட்டம் சொல்றேன் கேளு.
என்ன
ஒரு நல்ல பையனா பார்த்து வேலைக்கு வச்சுப்போம். ஆபீஸ்ல இருந்து வர நம்ம தாமதமானா கூட வேணா வேலைக்கு இந்த சப்பாத்தியாவது வாங்கி ரெடி பண்ணி வச்சிருப்பான். இதான் சொல்றேன். டீ இருக்கான்னு போய் பார்ப்போம்.
யாரு மகாதேவனா? வாங்க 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 வாங்க. நான் யாரோ நினைச்சுக்கிட்டு இருந்தேன், மன்னிக்கணும். இப்படி வந்து உட்காருங்க.
இருக்கட்டும், பரவாயில்ல.
என்ன ஆள் அடியோடு மாறிட்டீங்களே, உடம்புக்கு ஏதாவது?
அப்படி ஒண்ணும் இல்லை, துணி எடுக்க வந்திருக்கேன்.
அப்படியா, ரொம்ப சந்தோஷம். வாங்க. டேய், துணி எடுத்து போங்கடா. என்ன வேணுங்க?
புடவை.
வாங்க.
டேய், எல்லாம் புடவை எடுத்து போடு.
ரொம்ப நாள் ஆச்சு. நம்ம பொண்ணுங்களுக்கு தானே பாருங்க. நம்ம சின்ன பொண்ணுக்கு இந்த காஞ்சிபுரம் பனாரஸ்னா ரொம்ப பிடிக்குங்க. பாத்தீங்களா, எல்லாம் இப்போ வந்ததுங்க. பெரிய பொண்ணுக்கு இந்த நைலான் ஜார்ஜெட் சிவான்னா ரொம்ப உசுருங்க, அள்ளிக்கிட்டு போயிடுங்க. கண்டா
இந்த பாருப்பா, எந்த பொண்ணுக்கு என்ன பிடிக்கும்னு எனக்கு நல்லா தெரியும். நீ எடுத்து காட்டு.
டேய் அதிக பிரசங்கி, நீ பாட்டு கெட்டு போடுறான்.
இல்லைங்க, ஐயா வீட்டு பொண்ணுங்களை நமக்கு தெரியும், வழக்கமா எடுக்கிறது இருக்கா.
பேசாத, சொல்ற செய்யி.
எதை கட்டட்டுங்க? இது வேணாங்களா?
இது வேண்டாம்,
இதெல்லாம் வேணாங்க.
இந்த எடு, அந்த மூணு கட்டு.
இது போதுங்களா?
டேய், என்னம்மா கட்டுங்க, சீக்கிரம் கட்டி ஐயா கார்ல கொண்டு வைக்கிறான். ம்,
நான் பணம் கொண்டாட மறந்துட்டேன்.
நீங்க ஒண்ணு பணத்தை பத்தி என்னங்க, உங்க கடை மாதிரி ஒண்ணு யோசனை பண்ணாங்க.
நான் பணத்தை கொண்டாந்து கொடுத்துட்டு அப்புறம் எடுத்துட்டு போறேன்.
என்னங்க இது, நம்ம கடை மாதிரி.
ஏய், என்னப்பா இந்த ஆளு தலைகீழா மாறி போயிட்டான்?
என்ன தையா மாறி போயிட்டான்?
அட என்னப்பா, முன்னையெல்லாம் காரை விட்டு இறங்கி ராஜப்பார்வை பார்த்துக்கிட்டு சிங்கம் போல நடந்து வருவான்.
ம்,
இப்ப என்னடான்னா சீக்கில் அடிபட்ட பூனைக்குட்டி மாதிரி விடவடன்னு நடுங்கிக்கிட்டு பேசவே பயப்படுறானேப்பா.
ஆ, பயப்படாம என்ன செய்யறது? வீட்டுல இருக்கிற பொண்ணுங்க அடக்கம் ஒடுக்கமா யோக்கியமா இருந்தா தானே வெளியில வர ஆம்பளைங்க பயப்படாம தைரியமா தலை நிமிர்ந்து நடக்க முடியும்.
அது எப்படி?
என்னடா இவன் இந்த மாதிரி விஷயமெல்லாம் ஒரு கோடி காட்டினா புரிஞ்சுக்க வேணாம். இந்த ஆளுக்கு ரெண்டு பொண்ணுங்க இருக்கு தெரியுமில்ல?
ஆமா, முன்னையெல்லாம் கடைக்கு வரும்போது ரெண்டையும் கூட்டிட்டு வருவாரு.
அதுல பெரிய பொண்ணை பாத்திருக்கியா?
லூஸ் மாதிரி எல்லாத்தையும் சிரிச்சு சிரிச்சு பேசிக்கிட்டு இருக்குமே.
லூசு மாதிரி என்ன? அதேதான் அந்த லூசு பொண்ணுதான் உருப்படாத ஒரு காலி பைய கையில போய் சிக்கிக்கிடுச்சு. ஆ, இந்த விஷயம் ஊரெல்லாம் தெரிஞ்சு அவமானத்தால தலை தூக்க முடியாம மனுஷன் நொந்து போய் கிடக்குறான்.
அந்த ஆள்கிட்ட தான் காசு பணம் கணக்கு இல்லாம இருக்குதேப்பா. அதை கொடுத்து காதும் காதும் வச்சாப்புல எவனுக்காவது கல்யாணம் பண்ணி கொடுத்துடலாமே.
டேய், விஷயம் உனக்கு எனக்கு மட்டும் தெரிஞ்சிருந்தா பரவாயில்லடா, ஊரெல்லாம் டாம் டாம் ஆனப்புறம் இந்த பொண்ணை கட்டிக்க எந்த மடையா வருவான்?
வந்துட்டேன்யா.
வாங்க வாங்க, உங்களை பத்தி தான் பேசிக்கிட்டு இருந்தோம்.
என்னை பத்தி தான் உலகமே பேசுது. என்ன இன்னைக்கு எல்லாம் சேலையா இருக்கு, எக்கச்சக்க வியாபாரம் போல இருக்கு.
உங்களுக்கு என்ன வேணும்?
ஏயா, ரவிக்கு சேலையை வைக்கிற இடத்துல எனக்கு என்ன வேணுமா? ஆம்பளை பக்கமாயா? ஆம்பளை பக்கம் நமக்கு என்ன வேலை?
Thank you
sir. ஆம்பளை பக்கம் இது என்ன வேணும்?
அதாவது இந்த ப்ளூ இந்த நைலான் துணியில அதுல தச்சு போட்டா உள்ள இருக்கிற பனின்னு தெரியணும்.
ஆ, நிறைய இருக்குங்க. ஐயாவுக்கு பச்சை தானே பிடிக்கும்?
பச்சைதான்.
ஐயாவுக்கு எத்தனை கஜம் வேணும்?
ஏ என்னடா அது, அவர்கிட்ட போய் கஜ கணக்கு கேட்டுக்கிட்டு ஐயா பீஸ் பீஸா எடுப்பாரு.
Two piece.
ஆ ஏ கவர் எடு, கவர் எடு.
கவர்ல போடாதீங்க. இப்படி எடுத்துன்னு போனா கௌரவம்.
இந்தா
வெளியே இருக்கிறவன் பீஸ் பீஸா வாங்குறான்னு சொல்லுவான்.
சந்திரா, நம்ம மகாதேவனுடைய பெரிய பொண்ணு ஒரு காலி பையிட்ட சிக்கிக்கிச்சுன்னு சொன்னேன்ல, ஆளு இவன் தான்.
அந்த பொண்ணாவது இவனை காதலிக்கிறதாங்க.
உன்னால நம்ப முடியல, ஆனா இந்த ஆளே என்கிட்ட சொல்லியிருக்கான்.
இவன் சொல்றதுனால அது உண்மையாயிருமா?
அது உண்மைன்னு தெரிஞ்சதுனாலதான் அந்த பொண்ணோட கூட பிறந்த அண்ணன் அவமானம் தாங்காம ஊரை விட்டே ஓடி போயிட்டான்.
அப்படியா?
என்ன என்ன அது கிடக்கட்டும். இந்த ஆளுக்கு ஒரு தொழிலும் கிடையாது, ஒரு வேலையும் தெரியாது. இப்படி ஆடம்பரமா பீஸ் பீஸா துணி எடுக்கிறான், செலவு பண்றான். எங்க இருந்து கிடைக்குது பணம்?
ஒருவேளை அந்த பொண்ணு சேர்ந்து ஏதாவது
ஏதாவது என்ன இழுக்கிற இவனுக்கு பணம் கிடைக்க வேற வழி.
பொதுமக்களுக்கு போலீசார் எச்சரிக்கை. நான் இப்பதான் படிக்கிறேன், எங்க தங்கிட்டு அடிக்கிறான்?
இவன்
படியா, நல்லா சாத்துங்க. அடியா
இவன் கையை கிளம்பி வெட்டுற மாதிரி வெட்ட.
ஓட்ட விட்டுட்டீங்களாடா அவனை, ஓட்ட விட்டுட்டீங்களாடா. போட்ட.
ஐயோ, என் பாக்கெட் வச்சு காணும் சார். ஐயோ, என் பரிசு ரொக்க பண்ணி காணுமே, என் பெண்ணை காணுமே சார். சார், என் பாக்கெட்ல முப்பது ரூபாய் காணும் சார்.
ஆஹா,
பிக்கெட் பாக்கெட் அடிக்கிறவனை நெருங்கி அடிக்க கூடாது, தள்ளி அடிக்கணும். அடிச்சுன்னு போட்டா எல்லாத்தையும்.
பரவாயில்ல, நான் டபாச்சிட்டேன்.
இதை ஏன்டா தூக்கிக்கிட்டு வந்த?
இல்ல வாத்தியார, ஜிலு ஜிலுன்னு இருந்தது, பார்த்தேன், தூக்கிட்டு வந்தேன். வித்து அஞ்சு ரூபாய் கிடைக்கும் இல்ல?
அதை வச்சு உன் சம்பளத்தை எடுத்துக்கோ. போ. ஒண்ணும் இல்லையே.
ஒண்ணு இல்ல வாத்தியார.
ஏன்னா திருடுறதே அயோக்கியத்தனம், நமக்குள்ள திருடிக்க கூடாது. ஏன்னா நாணயமா நடக்கணும், அதுக்காகத்தான். இந்த உங்க சம்பளம். இப்படி இப்படி இப்படி. யாரா அடி வாங்கினவன்?
கிரண வாத்தியார.
கீரியா? இந்த அவனுக்கு ஒரு ரூபாய் கூட.
ஆமா, பிரச்சாரத்தை ஒழுங்கா நடத்துறீங்களா?
அதான் இண்டு இடுக்கு மூல முடுக்கு சந்து பொந்து எல்லா இடத்துலயும் நடத்திக்கிட்டு தானே இருக்கிறோம்.
அதான் சக்சஸ். கோகிலா அப்பா ஓடி அந்த என் காலில் விழுந்து என் பொண்ணை
கட்டிக்கோ கட்டிக்கோ கட்டிக்கோ.
அலறணும். என்ன படிச்ச குரூப்?
இருக்குங்க.
கோகிலாவை பத்தி ஏதாவது நியூஸ் கிடைச்சதா?
நாலஞ்சு நாளைக்கு முன்னால மதுரையில இருந்து பிஏ படிச்ச பையன் ஒருத்தனுக்கு அவளை பார்க்க போறதாக நியூஸ் கிடைச்சதுங்க.
பார்க்க விட்டுட்டீங்களா?
அவன் யாரு, அவன் குடும்பம் எப்படிங்கறத விசாரிச்சு நாங்க நாலு பேரும் நாலு விதமா நாலு மொட்டை கடுதாசி எழுதிருக்கோங்க.
Very good, very good. இதுக்காக தானே படிச்ச கூட்டத்தையே சம்பளம் கொடுத்து வச்சுக்கிட்டு இருக்கேன்.
அதுக்கு காப்பி இருக்கா?
ஓ, வச்சிருக்கோங்க.
ஒருத்தரா படிங்க, குழு குழுன்னு கேட்கிறேன்.
இந்த லெட்டர் அந்த மாப்பிள்ளையோட கைக்கு கிடைக்கிற மாதிரி நேரா அவன் விலாசத்துக்கு எழுதியிருக்கு.
நேரடி தாக்குதல்.
ஆமா,
நல்ல போராட்டம். படி.
அன்பு சகோதரா, உன் படிப்புக்கும் பணத்துக்கும் பருவத்துக்கும் எத்தனையோ பண்புள்ள பெண்கள் காத்திருக்க,
என்ன அழகா இருக்கடா. எந்த கட்சியில இருந்த? படி படி.
வாழ்க்கையில் நீ பண்பு கட்ட ஒரு பெண்ணை மணந்து கொள்ள துணிந்தது ஏனோ?
ஐயோ,
உன் தாய் தந்தையர்கள் உனக்காக பார்த்திருக்கும் கோகிலா ஏற்கனவே ஒரு கட்டழகனுக்கு உடலால் மனைவியானவள். இந்த உண்மை வெளியானதும் அவள் உடன் பிறந்த சகோதரன் ஊரை விட்டே ஓடிவிட்டான்.
இந்த பாயிண்ட்ல தான் மாப்பிள்ளை சாய போறான். நல்ல டைலாக். இந்த மூன்று ரூபாய் வச்சுக்கோ. படி படி படி, சட்டு படி.
இது நூற்றுக்கு நூறு கலப்படமற்ற உண்மை.
அடி அந்த
நீ படித்தவன். அவன் அவன்
அதானே சரித்திரத்தை மாத்தி
ஆலோசிக்காமல் அவசரப்பட்டு இந்த காரியத்திற்கு சம்மதிக்க மாட்டாய் என்று நம்புகிறேன். இப்படிக்கு உன் எதிர்கால வாழ்வின் நலத்தை விரும்பும் உடன் பிறவா சகோதரன்.
ஆஹா, டைலாக்க எங்கெங்க வச்சு திணிச்சு இருக்கிறேன். நம்ம காட் காட்.
வாத்தியார பிரச்சாரம் பண்றது நாங்க தான், பிக் பாக்கெட் அடிக்கிறது நாங்க தான், அடி உதப்படுறது நாங்க தான். எல்லாத்தையும் சமாளிச்சு உங்ககிட்ட கொண்டாந்து கொட்டுறோம். எல்லாத்தையும் நீயே சுருட்டிக்கின்னு போறீங்க.
ஏண்டா தலைவன்னா என்னடா அர்த்தம்? மூளைடா.
என்ன மூளையாப்பா?
என்ன மூளையோ? வாடப்பா, உனக்கு என்னடா தெரியும்? டேய், அந்த கோகிலா பாவம் ஒண்ணும் தெரியாத அப்பாவி பொண்ணு.
அதுக்கு எனக்கு சிநேகிதம் இருக்குன்னு ஊரே நம்ப வச்சிருக்கல.
அப்படின்னா உண்மையாவே உனக்கும் கோகிலாவுக்கு சம்பந்தமே இல்லையா?
ஏடா டேய், நீங்கெல்லாம் என்னோடயே இருக்கிறீங்க, உங்களையே நம்ப வச்சுட்டேனே, அதான் தலைவன் மூளைன்னு சொல்றது.
வாங்க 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 வாங்க. என்ன இப்படி எல்லாரும் ஒண்ணா வந்திருக்கீங்க? அட, நீங்களும் வந்திருக்கீங்களாமா? அட, என்ன சிரிக்கிறீங்க? வாங்க உள்ள வாங்க, உட்காருங்க. என்ன சாப்பிடுவீங்க? நல்லா இருக்கு. எங்க வீட்டுக்கு வந்து சாப்பிடாம போகவே கூடாது. சகுந்தலா, என்னக்கா என்ன அங்கேயே நின்னுட்டு இருக்க? வா. இவங்க எல்லாம் என் கூட படிச்சவங்க சகுந்தலா. அது என் தங்கச்சி தெரியுமில்ல? சகுந்தலா, உள்ள போய் கொஞ்சம் பழம் கொண்டு வாமா. என்ன சமாச்சாரம்? என்ன காரியத்துக்காக வந்திருக்கீங்க?
நம்ம காலேஜ் பழைய மாணவர் மன்றத்தின் ஆண்டு விழா நெருங்கிடுச்சு. அது இந்த வருஷம் நாங்களெல்லாம் ரொம்ப சிறப்பா நடத்தணும்னு ஒரு திட்டம் போட்டிருக்கோம்.
ஓ எஸ், அப்படியே நடத்தலாம். ஆமா, சிறப்பான எப்படி? விழாவுக்கு தலைமை தாங்கி நம்ம ஜில்லா கலெக்டர் மனைவி அழைக்கிறதா ஒரு திட்டம். Very good, very good. ஆமா, ஏற்பாடெல்லாம் செய்துட்டீங்களா?
என்ன கோகிலா, நீ வராமல நாங்க போய் கூப்பிட முடியும்?
யார் கூப்பிட்டா என்ன?
அப்படி இல்ல கோகிலா, நீ வந்தாதான் சாமர்த்தியமா பேசி இந்த காரியத்தை முடிப்ப.
நானா? என்னத்தான் எல்லாரும் லூசுன்னு சொல்றாங்களே. சரி சரி, சாப்பிடுங்க.
இப்ப நாங்க முக்கியமா இங்க வந்த விஷயம் என்னன்னா, இந்த விழாவை நடத்துறதுக்கு ஏகப்பட்ட பணம் தேவைப்படுது. அதை நீங்க முதல்ல ஒரு ஐநூறு ரூபாய் டொனேஷன் கொடுத்து ஆரம்பிச்சு வச்சுட்டீங்கன்னா மத்ததெல்லாம் நான் பார்த்து.
எங்க கை கட்டுங்க.
ஐயோ, அது அது பரவாயில்லைங்க, அது ஒண்ணும் இல்ல.
அட குடுங்க, பரவாயில்ல, ரத்தம் கொட்டுது.
இல்லைங்க, அது ஒண்ணும் இல்ல, ஒண்ணும் செய்யாது.
என்ன என் பொம்பளோட மோசமா இருக்கீங்களா?
ஐயோ, இது ஒண்ணும் இல்ல. அதுக்காக
நீங்க உடனே டாக்டர் கிட்ட போங்க.
போறேங்க. இந்த டொனேஷன் விஷயம்
போய் அதுக்கு என்ன தரேன்.
இந்த விழாவை எப்படி நடத்தணும்னு பேசி முடிவு பண்றதுக்காக நம்ம மன்றத்துல ஒரு கூட்டத்துக்கு ஏற்பாடு பண்ணியிருக்கோம்.
எத்தனை மணிக்கு?
அஞ்சு மணிக்கு.
நான் நாலரை மணிக்கே வந்துடுறேன். அதோட பணத்தையும் கொண்டு வந்துடுறேன். போதுமா?
ரொம்ப thanks. நான் போயிட்டு வரேன்.
சரி வாங்க. நீங்க டாக்டர் கிட்ட போன முதல்ல.
போறேன்.
ம் சரி வாங்க.
வரேங்க. வரேன்.
ஏக்கா, சாயங்காலம் கூட்டத்துக்கு நீ போகத்தான் போறியா?
ஏ என்ன நீ பெரிய பாட்டி மாதிரி போறியா வரையா கேட்டுக்கிட்டே இருக்கியே? நீ பெரியவளா நான் பெரியவளா? என்ன கண்ணா உங்களுக்கு எல்லாம் பொறாமையா இருக்கு போல் இருக்கு. ஏன் என்ன எப்ப பார்த்தாலும் சும்மா வெறுப்பா பேசிக்கிட்டே இருக்க?
வெறுப்பா பேசலக்கா, வேதனையினால பேச முடியாம தவிக்கிறேன்.
அப்படி என்ன வேதனை இப்போ? சாப்பிடறதுக்கு சாப்பாடு இல்லையா, கட்ட துணிமணி இல்லையா, இருக்கிறதுக்கு வீடு வாசல் இல்லையா, என்னம்மா வந்துச்சுப்பா?
இன்னும் என்ன வரணும்? கௌரவத்தின் உச்சியில வாழ்ந்த நம்ம குடும்பம் கேவலத்தின் பாதாளத்துல விழுந்து கிடக்கு. அது இன்னும் விழணுமா? அப்பாவின் முகத்தை பார்த்து பேச பயந்தாங்களே, அவங்க முகத்தையெல்லாம் பார்த்து பேச இன்னைக்கு அப்பா பயப்படுறாரு. அவர் இன்னும் பயந்து சாகணுமாக்கா? அப்பாவின் செல்வாக்குனால எத்தனையோ பெண்களுக்கு கல்யாணம் செஞ்சு வச்சாரு. இன்னைக்கு அவர் பெற்ற பெண்களுக்கு கல்யாணம் செய்ய முடியாம ராப்பகலா கண்ணீர் வடிக்கிறாரு. இதெல்லாம் யாராலக்கா வந்தது?
ஆமா சகுந்தலா, யாரால வந்தது? ஏன் வந்தது?
எல்லாம் உன்னாலதான் வந்தது.
ஏன் அப்படி இடிச்சு விட்டுருவா பாரு. என்னால வந்ததா? என்னால உன் காரணத்தோட சொல்லி பார்க்கலாம்.
காரணமா? கூட பிறந்த அண்ணா ஊரை விட்டு ஓடி போச்சுல்ல, எதனால?
அதுக்கு இந்த ஊரு பிடிக்கல, அதனால ஓடிட்டு போல் இருக்கு. நான் என்ன பண்ணுவேன் அதுக்கு? இவன் என்ன, இவ யார் போனாலும் வந்தாலும் ஏன் போனா எதுக்கு போனா யாரால போனான்னு நானே டிக்கெட் வாங்கி கொடுக்குறேன்.
உனக்கு இதெல்லாம் புரிஞ்சிருந்தாதான் நம்ம என்னைக்கும் நல்லா இருந்திருப்போமே. புரியும்படியா சொல்றேன் கேளு. பழைய மாணவர்கள்லாம் வந்திருந்தாங்கல்ல, அதுல ஒருத்தன் கையெடுத்துக்கிட்டான்ல.
ம் ஆமா பாவம்.
ஐயோ, யாருக்கு இல்லாத அக்கறை உனக்கு மட்டும் என்னக்கா வந்தது அப்படி? அவன் கையை தொட்டு கட்டு போட்டு இரு இரு, கூட ரெண்டு பெண்ணுக்கு வந்திருந்தாங்கல்ல, அவங்க தொட்டாங்களா? உனக்கு மட்டும் என்ன அவ்வளவு அக்கறைன்னு கேக்குறேன்.
அடி பாவி, நம்ம வீட்டுக்கு வந்தவன் கையறுத்துக்கிட்டு உட்கார்ந்தா அவனை தொட்டது போய் தோஷங்கிறியே. எப்பா ரொம்ப மோசமான உலகம் இது.
மோசமான உலகம் தான். அந்த மோசமான உலகத்துல நீ முறை தவறி குழந்தைத்தனமா நடந்துக்கிறதுனால தான் காலனா பெறாத அந்த காலி பையன் உன்னை வச்சுக்கிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு இருக்கு.
அடியே அடியே, நீ சொல்லாதே, உன் நாட்டை அறுத்து போட்டுருவேன்.
நான் சொல்ல, அவன் சொல்லிக்கிட்டு இருக்கானே.
அவன் சொன்னா சொல்லிட்டு போட்டோம், நான் சொல்றேன் கேளு. அவன் என்னைக்காவது ஒரு நாள் நாசமா போயிடுவான்.
அவன் என்னைக்கோ நாசமாக போறான். நாம இன்னைக்கு நாசமாயிட்டு இருக்கோமே, அது உனக்கு தெரியல? அக்கா, உன்னை காலில் விழுந்து கெஞ்சி கேட்டுக்கிறேன், உன் நடத்த பேச்செல்லாம் அடியோட மாத்திக்க.
எப்படி கொஞ்சம் நின்னு சொல்லிட்டு போடி. அது சொல்ல தெரியல, கோச்சுக்கிட்டு போறா.
ஓடி.